அன்புள்ள சகோதரர்களே, மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே எமது உணர்வுகளை சரியான முறையில் வழிநடத்தக்கூடிய ஒன்று. அல்லாஹு தாலா தான் இந்த சோதனையெல்லாம் உலகத்தில் எந்த விதமான சோதனை தந்தாலும் யார் தாரது? அது அல்லாஹு தாலா தருவது. அல்லாஹு தாலா சோதனை தருவதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்திற்காக மட்டும்தான், எமது தீனை சோதிப்பதற்கு, அவ்வளவுதான். இந்த உலகத்தில் நமக்கு என்ன பெரிய சோதனை வந்தாலும் சரி, உள்ளவருக்கு சோதனை வந்தாலும் இல்லாதவருக்கு சோதனை வந்தாலும், இறைவன் அங்க டெஸ்ட் பண்ணுவது எது தெரியுமா? நீங்க எவ்வளவு இதுல போராடி உங்களோட பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்றீங்க அல்லது இருக்கிற பிசினஸை தக்க வச்சுக்கொள்றீங்க என்பதல்ல. அது போகுது வருகுது. இறைவன் பார்ப்பதெல்லாம் நீங்க தீனை எப்படி பாதுகாத்துக் கொள்றீங்க, அதுல உங்கள் தீனை எப்படி பாதுகாத்துக் கொள்கிறீர்கள் என்பதற்காக மட்டும்தான் இறைவன் என்ன செய்யறான், சோதனையை தருகிறானே தவிர எந்த இடத்துல இறைவன் எதுக்கு சோதனை தருவதில்லை. நீங்க எப்படியாவது என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் டபுள் பிசினஸ் பண்ணி நல்லா என்னது முன்னேறணும் என்பதற்காக தருவது. அது இறைவன் தருது உங்களுக்கு. அது வந்து இறைவன் உங்களுக்கு தருவது. நம்ம முயற்சி எடுப்பது போன்ற ஒரு தோற்றம் இருந்தாலும் அது இறைவன் உங்களுக்கு தருவது. ஆனால் நம்ம மார்க்க விஷயத்தை எந்த அளவு எந்த ஒரு சோதனை வந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை என்ன செய்ய வேண்டும், யோசிக்க வேண்டும். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு எந்த ஒரு சோதனை வந்தாலும் சரி நான் வந்து அல்லாஹ்வை என்ன செய்வேன், புகழ்வேன் நாலு விஷயத்துக்காக. அதுல பிரதானமாக ஒன்று சொல்றாரு என்னன்னா, எனது அதாவது இன்னஹாலம் தகுன் ஃபீ தீனி, அந்த சோதனை என் மார்க்கத்தில் அமையல பாருங்க, அதனால நான் அல்லாஹ்வுக்கு என்ன செய்வேன், நன்றி செலுத்துவேன். இதை விட பெரிய சோதனை இறைவன் தரல, அதனால நான் என்ன செய்வேன், நன்றி செலுத்துவேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு நாலு விஷயத்தை சொல்றாங்க. அதுல பிரதானமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மார்க்கம் சோதிக்கப்படுற மாதிரி அல்லாஹ் ஆக்கலையே. மார்க்கம் சோதிக்கப்படுற மாதிரி என்ன, சில சோதனைகள் வரும், நமக்கு தொலையெல்லாம் போயிடும். சில சோதனைகள் வரும், நம்ம ஹராம்ல விழுற லெவலுக்கு என்ன செஞ்சிடும், ஆகிரும். சில சோதனை வரும், நான் வட்டி எடுக்கிற சிச்சுவேஷனுக்கு என்ன செஞ்சிடும், வந்துரும், வரக்கூடாது வந்துரும். ஆனா இந்த மாதிரியான ஒரு சோதனையாக அது இல்லையே, அதனால நான் என்ன செய்யறேன், சந்தோஷப்படுகிறேன். எனது சோதனை எதுக்கு வருது, நமது அன்றாட வாழ்க்கையோடு அன்றாட பிரச்சனைகளோடு வருகிறது என்கின்ற அமைப்பில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க சொன்னதாக நம்ம ஒரு அசரை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவதெல்லாம் என்னன்னு சொன்னால், நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் இறைவனை திருப்தி, அதாவது இறைவனுடைய விஷயத்தில் திருப்தியாக இருக்கிறீர்களா? அர்ரிதா பிமா கஸமஹுல்லாஹு லக், அல்லாஹு தாலா எங்களுக்கு எதை விதித்தானோ அதில் நாம் திருப்திப்படுகிறோமா, அதில் நாம் திருப்திப்படுகிறோமா என்பதுதான். அதனாலதான் நம்ம சோதனை சம்பந்தமான எனது துஆக்கள் எல்லாம் நம்ம என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி வ கம்மி, அந்த நம்ம சொல்றோமே அந்த துஆல எல்லாம் அல்லாஹ் அந்த ஹதீஸுடைய ஆரம்பத்தில் என்ன வருது, அதாவது உனது தீர்ப்பில் நான் எனது உனது தீர்ப்பு நீதியானது அப்படி என்பதை நான் என்ன செய்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்ற வார்த்தை வருவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நம்ம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்னொரு அம்சம் என்னன்னா, சோதனையே இல்லாத ஒன்றை கூட சைத்தான் என்ன செய்வான், பெரிய ஒரு சோதனையா காட்டுவான். அது சோதனையாகவே இருக்காது, ஆனா அது ஒரு அதாவது சோதனையாக சைத்தான் என்ன செய்வான், காட்டுவான். ஒரு பெரிய பிரச்சனையாகவே அது இருக்காது, ஆனா அது ஒரு பிரச்சனையாக காட்டுவான். உண்மையிலேயே இந்த உலகத்துல அல்லாஹு தாலா ஒரு பூமியில நம்மளுக்கு வாழ்றதுக்கு இடம் தாரது இருக்குது, அது பெரிய நியாமத்.